السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருநாமம் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். சாந்தியும் சமாதானமும் ஷஃபீஉல் முத்னிபீன் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்கள் நமக்கு இறைவனிடம் இருந்து பெற்றுத்தந்த மார்க்கத்தை பின்பற்றிய பின்பற்றுகின்ற அனைத்து மக்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டும் என இந்த நல்ல நேரத்தில் பிரார்த்தித்துக் கொண்டு என்னுடைய வார்த்தைகளை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவரும் நமது வீடு நிம்மதி நிறைந்த வீடாக, அமைதி நிறைந்த வீடாக, அருள் வளம் நிறைந்த வீடாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். நிம்மதியை நமது வீட்டில் எதிர்பார்க்காத எந்த மனிதனும் இல்லை. அமைதியை எதிர்பார்க்காத எந்த மனிதனும் இல்லை. நாம் எல்லோரும் நினைக்கிறோம், நம்முடைய வீடு பரக்கத்து நிறைந்த வீடாக, இறைவனுடைய அருள் வளங்கள் சொரியும் வீடாக இருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக நம்மில் பலர்கள் இந்த விஷயத்தில் வெற்றி பெறுவதில்லை. வீட்டில் எப்போதும் பிரச்சனை, எப்போதும் சண்டை, எப்போதும் நிம்மதியின்மை, எப்போதும் அமைதியின்மை, எப்போதும் வாட்டுகின்ற வறுமை என்று பல்வேறு நிலைகளிலே துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இதற்கு இவைகள் இறைவனுடைய நாட்டமாக இருந்தாலும் இவைகளை சரி செய்வதற்குரிய சில வழிகளையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு கற்பித்து தந்திருக்கின்றனர். அந்த போதனைகளில் நாம் கவனம் செலுத்தாமல் மனம் போன போக்கிலே நாம் நம்முடைய வீட்டினுடைய அமைப்புகளை அமைத்திருப்பதும் இந்த துன்பங்களுக்கு ஒரு காரணமாக இருக்கிறது. இப்போது நமது வீட்டில் இருக்கக்கூடிய துன்பங்களெல்லாம் அகல வேண்டுமேயானால், நமது வீட்டிலே நிம்மதியும் அமைதியும் நிலவ வேண்டுமேயானால், நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய சில குறைகளை மாற்ற வேண்டும். நான் இதை மார்க்க ரீதியாக சொல்றேன், சரியா? இஸ்லாம் கற்பித்து தந்த அடிப்படையில் சொல்ல போறேன். சில குறைகள் நம்முடைய வீடுகளிலே இருக்கிறது. குறிப்பாக இன்னைக்கு ஒரு 4 குறைகளை பற்றி உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த 4 குறைகளும் நம்முடைய வீடுகளில் இருக்குமேயானால் நிச்சயமாக நம்முடைய வீடுகளில் செய்யாது, நிம்மதி இருக்காது.
அமைதி இருக்காது, இறைவனுடைய பரக்கத்துகள் கிடைக்காது, நாம் வறுமையில உழலுவதற்கும் அது ஒரு காரணமாக இருக்கும் என்ற அடிப்படையில ஒரு 4 விஷயங்களை இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த 4 விஷயங்களையும் உங்களுடைய வீடுகளிலே இருக்குமேயானால் அதை கண்டிப்பாக நீங்கள் அகற்றி ஆக வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை மேம்பட வேண்டுமேயானால், உங்களுடைய வீட்டில அமைதியும் நிம்மதியும் கிடைக்க வேண்டுமேயானால் இதை நீங்கள் அகற்றியாக வேண்டும். அதுல முதல் விஷயமாக நாம் சொல்ல போறது குர்ஆன் ஓதாமல் இருப்பது. குர்ஆன் எந்த வீட்டில் ஓதப்படவில்லையோ அந்த வீட்டில் என்ன இருக்காது? அருள் வளங்கள் இருக்காது, பரக்கத்து இருக்காது, நிம்மதி இருக்காது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த நபிகள் நாயகத்தினுடைய சொல்லு ஒரு காலமும் என்ன செய்யாது, பொய்யாகாது. அப்ப இதை நம்ம மிக முக்கியமாக கவனத்தில் கொள்ளணும். நம்முடைய வீடு எப்படி இருக்கணும்? குர்ஆன் ஓதப்படக்கூடிய வீடாக இருக்கணும். இந்த குர்ஆன் ஓதப்படாத நிலை நம்முடைய வீட்டில் இருக்குமேயானால் இதை அகற்றணும், இதை மாற்றணும். குர்ஆன் ஒலிக்குகின்ற வீடாக அந்த வீட்டை என்ன செய்யணும்? மாற்றணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இது முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், லா தஜஅலு புயூத்தக்கும் மகாபிர, உங்களுடைய வீடுகளை கபர்களாக ஆக்கிறாதீங்க. கபர்கள்ல இது கபருக்கும் வீட்டுக்கும் வித்தியாசம் வேணும். அப்போ இந்த உங்க வீடுகளை செய்யாதீங்க, கபர்களாக ஆக்கிறாதீங்க. ஏன்னாக்கா இன்ன ஷைத்தான என்ஃபிரு மினல் பைத் அல்லதி துக்ரஉ ஃபீஹி சூரத்துல் Baqara. குர்ஆனை ஓதணும், அதில் குறிப்பாக சூரத்துல் பக்ராவை நீங்க ஓத முடிஞ்சாக்கா அது ரொம்ப நலமாக இருக்கும். ஏன்னாக்கா இன்னல் பைத்தல்லதி துக்ரஹு ஃபீஹி சூரத்துல் Baqara, எந்த வீட்டுல சூரத்துல் Baqara ஓதப்படுகிறதோ அந்த வீட்டிலிருந்து ஷைத்தான் விரண்டு ஓடுகிறான். இன்ன ஷைத்தான என்ஃபிரு என்று நுபுவத்துடைய வார்த்தை, நபிகள் நாயகத்தினுடைய வார்த்தை இது. அந்த ஷைத்தான் விரண்டு ஓடுகிறான். மினல் பைத்துல்லதி துக்ரஹு ஃபீஹி சூரத்துல் Baqara, எந்த வீட்டில் சூரத்துல் Baqara ஓதப்படுகிறதோ அந்த வீட்டிலிருந்து ஷைத்தான் விரண்டோடுகிறான் என்று நபிகள் நாயகம் சொன்ன செய்தி எங்க முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இது ஒரு முக்கியமான ஹதீஸ். நம்ம முடிந்த அளவுக்கு குர்ஆன் ஓதணும். ஆனா அதுல ரொம்ப சிறப்பு என்னன்னாக்கா, உங்களுடைய வீடுகள்ல சூரத்துல் பக்ராவை ஓத முடியும் என்றால் ஓதுங்கள், அங்க ஷைத்தான் இருக்க மாட்டான். அப்ப எந்த வீட்டை விட்டு ஷைத்தான் வெளியேறி விட்டானோ அந்த வீட்டுல என்ன செய்யும்? ரஹ்மத்து பெருகும், அல்லாஹ்வுடைய பரக்கத்து என்ன செய்யும்? வந்து நிறையும். அந்த வீட்டுல என்ன இருக்கும்? நிம்மதி இருக்கும். அந்த வீட்டுல என்ன இருக்கும்? அமைதி இருக்கும். நாம் வேண்டக்கூடிய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் அந்த வீட்டுல இருக்கும். இன்னொரு ஹதீஸ், நீண்ட ஒரு ஹதீஸ் வருகிறது. அதுலேயும் ரசூலுல்லாஹி குர்ஆன் ஆரம்பிக்கிறது அந்த ஹதீஸ். அந்த ஹதீஸுடைய கடைசி பகுதியில வருகிறது, நபிகள் நாயகம் சொல்றாங்கன்னு இது, அதாவது இந்த நீங்க சூரத்துல் இக்ராஉ சூரத்துல் Baqara, அந்த சூரத்துல் Baqara அத்தியாயத்தை நீங்கள் ஓதுங்கள்.
ஃபஇன்ன அஹதஹா baraka, அதை ஓதுவது என்பது அருள் வளங்களை கொண்டு வருவதாக இருக்கிறது. தர்க்குஹா ஹசரா, அதை விடுவதென்பது உங்களுக்கு நஷ்டத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. வலா தஸ்ததிஉஹா அல் பத்தலா, சூனியக்காரர்கள், இந்த பல விஷயங்கள் நம்ம சொல்லுவோமா இல்லையா, பல தவறான விஷயங்கள் இருக்குது ஊர்ல வந்து. இது நமக்கு எதிராக சில சதிகள் செய்வாங்க, நமக்கு எதிராக சில வேலைகள் எல்லாம் செய்வாங்களா இல்லையா? அந்த வேலைகள் எல்லாம் நீங்க இந்த சூரத்துல் பக்ராவை தொடர்ந்து உங்கள் வீடுகளில் ஓதிக்கொண்டிருந்தால் அது எதுவுமே ஈடுபடாது. உங்களுக்கு எதிராக எவன் சூனியம் செஞ்சாலும், உங்களுக்கு எதிராக எவன் சதி செஞ்சாலும், உங்களுக்கு எதிராக எவன் கண்ணு கம்பேறு கண்ணு என்று எதை நீங்கள் வைத்துக் கொண்டாலும் என்ன செஞ்சாலும் அது எதுவுமே என்ன செய்யாது, எடுபடாது. அவைகள் அனைத்தையுமே இது வீழ்த்திவிடும். உங்களுடைய வீடை அருள் நிறைந்த வீடாக, பாக்கியம் நிறைந்த வீடாக மாற்றிவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு என்ன செய்றாங்க, சொல்லி தராங்க. இப்ப நபிகள் நாயகம் சொல்லக்கூடிய செய்தி உண்மையான செய்தியா இருக்கும். அதுல பொய் இருக்க வாய்ப்பே இல்லை. அது நன்மைகளை நமக்கு என்ன செய்யும், கொண்டு வரக்கூடிய செய்திகளாக இருக்கும். அப்ப இந்த முதல் விஷயம், நம்ம வீட்டுல குர்ஆன்கள் ஓதப்படாத நிலை இருக்குதுன்னாக்க அதை மாற்றணும். குர்ஆன் ஓதப்படக்கூடிய வீடாக நம்முடைய வீட்டை என்ன செய்யணும், மாற்றணும். இது ஒரு விஷயம். இது நம்முடைய வீட்டை மேம்படுத்தும், அமைதியை கொண்டு வரும்னு சொல்றோம் இல்லையா? அடுத்து ரெண்டாவது விஷயம் என்னன்னாக்கா, நம்முடைய வீடுகளில் வந்து எவ்வளவோ நல்லது கெட்டது நடக்குதா இல்லையா? ஒரு நல்ல விஷயங்கள், ஒரு பொருளை வாங்கிட்டு வரணும், நமக்கு வீட்டுக்கு தேவையான ஒரு பொருளை வாங்கிட்டு வரணும், என்ன செய்யணும், அதிகமாக அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லணும், மாஷா அல்லாஹ்னு சொல்லணும். என்னுடைய திறமையினால இதை நான் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லக்கூடாது, அல்லாஹ் எனக்கு வழங்கியதுனால நான் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லணும். அப்ப இந்த மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் இந்த வார்த்தைகள்ல வந்து இருக்கு வந்து நம்முடைய அருள் வளத்தினுடைய பெருக்கம் இருக்கிறது, நம்முடைய பரக்கத்து அதுல இருக்கிறது. என்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய பேர் போய் சொல்ல, நம்ம வீட்டுல இருந்து பல நல்ல பல விஷயங்கள் இருக்குதா வீட்டுல, குடும்பத்துல, பிள்ளைகள்ல, பிள்ளைகளுக்கு கல்யாணமா இறைவனுடைய அருளால் இது நடக்குது அப்படிங்கணும். வந்து ஒரு நல்ல விஷயத்தை வாங்கி வந்துட்டோமா அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ்ங்கிறது அதுல சொல்றதுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, கஞ்சத்தனம் பண்ணவே கூடாது. ஒரு சின்ன விஷயம் ஆனா அல்லாஹ் இடத்துல பெரிய விஷயமா பார்க்கப்படும். வீட்டுல ஒரு குழந்தை வந்துட்டு தான் மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். ஒரு ஆளுக்கு நோயுற்று செஞ்சு வந்து அவருக்கு ஆரோக்கியம் கிடைச்சிருச்சா அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ். இந்த வார்த்தைகளை வந்து அதிகம் அதிகம் சொல்ல பழகணும். இதை சொல்லாததுனாலையும் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த அருள் வளங்கள் தடைபடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதாவது மா அன்அமல்லாஹு அலா அப்தின் நிஅமத்தன் ஃபஹமிதல்லாஹு அலைஹா இல்லா கான ذلك அல்ஹம்து அஃதல மின் தில்க நிஅமா. இது நபிகள் நாயகம் சொல்லக்கூடிய ஒரு ஆதாரப்பூர்வமான செய்தி. இது என்ன சொல்றாங்கன்னாக்கா, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் அருள் வளம் செய்து பரக்கத்தை அருள் வளங்களை கொடுத்து நிஅமத்துகளை பொழிந்து அந்த நிஅமத்துகளை பெற்றதற்காக ஃபஹமிதல்லாஹ் அலைஹா, அதற்காக அல்லாஹ்வை அவன் புகழ்ந்தால் இல்லா கானதாலிக்கல் ஹம்து அஃதல மின் தில்க நிஅமா, இப்படி அவன் புகழ்வது அந்த நியமத்தை ஒன்று அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய நியமத்தை மேலும் பெருக்கம் செய்வதாக, மேலும் அதிகப்படுத்துவதாக, அதை இரட்டிப்பாக்குவதாக அமையும். இப்ப எனக்கு ஒரு சிறிய வெற்றி கிடைச்சிருக்குன்னாக்கா இதற்காக நான் அல்லாஹ்வை புகழ்கின்ற பொழுது அது மாதிரி வேற பல வெற்றிகள் அல்லாஹ் என்ன செய்வான், தருவான். நம்ம இது நம்மளா சொல்லக்கூடிய வார்த்தைகள் இல்லை, நுபுவத்துடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள். அப்போ நம்முடைய வீடை மேம்பட வேண்டுமேயானால் நம்முடைய வீட்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் ஒவ்வொரு நல்ல விஷயங்களிலே நம்ம என்ன செய்யணும், அல்லாஹும் அதிகம் அதிகம் புகழணும், அல்லாஹும் அதிகம் அதிகம் துதிக்கணும் என்று நபிகள் நாயகம் நமக்கு என்ன செய்யறாங்க, சொல்லித் தராங்க. இது ஒரு விஷயம். அது மாதிரி மூன்றாவது ஒரு விஷயம் என்னன்னாக்கா, நம்மளுக்கு வந்து பல நியமத்துகளை எல்லாம் செய்கின்ற பொழுது சில நியமத்துகளை மறைக்கணும். மறைக்கணும்னாக்கா தான தர்மங்கள் செய்யறதுல கூச்ச நாச்சம்லாம் இல்லை, அதுல எல்லாம் இது என்ன செய்ய வேண்டும் எல்லாத்தையும் செய்யணும். ஆனா தேவை இல்லாம விளம்பரப்படுத்துவோமா இல்லையா, என்கிட்ட அது இருக்குது, என்கிட்ட இது இருக்குது. இன்னைக்கு வந்து இந்த சோசியல் மீடியா வந்த பிறகு எல்லாரோட இது என்னன்னாக்கா சுய தம்பட்டம் அடிப்பது அதிகமாக இருக்கிறது. ஒரு வீடை கட்டிட்டு வைங்களேன், அந்த வீட்டை இது வந்து போட்டோ எடுத்து அந்த வீட்டை வீடியோ எடுத்து இதுல வந்து சமூக வலைதளங்களை பதிவேற்றி, என் வீட்டை பார்த்தியா, என் பெட்ரூமை பார்த்தியா, என்னுடைய கிச்சனை பார்த்தியா, என் வீட்டுடைய மாடியை பார்த்தியா, என் வீட்டுடைய அந்த இடத்த பார்த்தியா, இந்த இடத்த பார்த்தியா, என் வீட்டுடைய சோபாவை பார்த்தியா, என் வீட்டுடைய லைட்டுகளை பார்த்தியா என்று எல்லாவற்றையும் புகைப்படம் எடுத்து எல்லாவற்றையும் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களிலே பதிவேற்றம் செய்கிறோம். பலர்களுக்கு காட்டி காட்டி என்ன நாம் மகிழ்கிறோம். இப்ப இந்த தம்பட்டம் அடிக்கிற நிலைமை இருக்குதா இல்லையா, இது என்ன செய்யும் வந்து உங்களுடைய வாழ்க்கையை கெடுக்கும், உங்களுக்கு வருகின்ற நியமத்துகளை தடுக்கும். அது பல விதங்கள்ல பல பேரை வந்து சில பேரை காயப்படுத்தலாம், சில பேர் வந்து கண்டுபிடக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கலாம். இதெல்லாம் இருப்பதனால எல்லாருடைய நாட்டப்படி தான் நடக்கும். ஆனா நபிகள் நாயகம் நமக்கு சில விஷயங்களை சொல்லி தராங்க, இந்த விஷயத்தில் நீங்க இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று. ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, இஸ்தஈனு அலா கலாஇ ஹவாயிஜிக்கும் பில் கித்மான், உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதன் மீது பில் கித்மான், சில விஷயங்களை மறைப்பதன் மூலமா அல்லாட்ட உதவி தேடுங்க. அப்ப எல்லா விஷயத்தையும் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்க கூடாது, அப்படிதானே? எங்கிட்ட அது இருக்கு பாரு, இது இருக்கு பாரு, நான் அதை வாங்கினேன், இது வாங்கினேன், இப்படி சில விஷயங்களை மறைத்தே ஆக வேண்டும். மறைக்க வேண்டிய விஷயங்களை என்னக்கா, இன்ன குல்லி நிறமா, எல்லா பாக்கியங்களை பெறக்கூடிய மனிதர்களும் மஹ்சூதுன், பொறாமைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். இப்படி நம்ம சொல்லும் போது என்ன செய்யும் வந்து அது பிறர்களுக்கு மத்தியில பொறாமையை உருவாக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த பொறாமை இருப்பதனால நமக்கு எதிராக வந்து அது போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்ப என்ன செய்யணும்னாக்கா சில விஷயங்களை மறைக்கணும். மறைப்பதன் மூலமாக அப்ப அந்த ஹதீஸ் அப்படித்தான் சொல்லுது. நபிகள் நாயகம் சொல்றாங்க, இஸ்தஈனு அலா கலாஇ ஹவாயிஜிக்கும் பில் கித்மான், உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு சில விஷயங்களை மறைத்து நீங்க எல்லாரும் செய்யுங்க, உதவி தேடுங்க. அல்லாஹ்வுக்கு எல்லாம் தெரியும். உலகத்தினுடைய கண்களை நம்ம சில சில விஷயங்களை எல்லாத்தையும் செய்ய முடியாது, ஃபேஸ்புக்கில் போட்டோ எடுத்து போட்டு இருக்க முடியாது. எல்லாத்தையும் செஞ்சு யூடியூப்ல ஏன் நான் அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன்னு இப்படி சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அப்ப சில விஷயங்களை மறைக்க வேண்டிய விஷயங்களை மறைக்கிறது நம்ம மீது கடமையாக இருக்கிறது. அதுவும் நம்முடைய வெற்றிக்கு என்ன செய்யும், துணை செய்யும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. அது மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, பாவம் செய்யாத மனிதனே இல்லை. எல்லா மனிதர்களும் என்ன செய்றாங்க, பாவம் செய்யறாங்க. ஆனா இந்த பாவம் செய்த உடனே என்ன செய்யுது, ஒரு நல்ல இது என்ன வந்து உடனே அது அல்லாட்ட மன்னிப்பு கேட்டணும். எப்படியோ நடந்து போச்சுது, ஏதாவது என்னுடைய கட்டுப்பாடுக்கு மீறி என்னுடைய வந்து கண்ட்ரோல் இல்லாம என்னவோ நடந்து போச்சுது. ஆனா உடனே அல்லாட்ட என்ன செஞ்சிடணும், மன்னிப்பு தேடணும். இந்த மன்னிப்பு என்ன செய்யும்னாக்கா, நம்ம தேடக்கூடிய மன்னிப்பு இருக்கு இல்லையா, இது நம்முடைய வாழ்க்கையை என்ன செய்யும் வந்து மேம்படுத்தும், வாழ்க்கையில் வளங்களை கொண்டு வரும். அல்லாஹ்வே சொல்லலாம், குர்ஆன் நூஹ் நபியை பற்றி சொல்லும்போது அந்த ஒரு சூரத் நூஹ் நபியில வருது, வஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், உங்களுடைய ரப்பிடம் நீங்கள் பாவம் மன்னிப்பு தேடுங்கள். தேடியாச்சுன்னா அதுக்கு அவருடைய பலனை சொல்லும்போது சொல்லலாம், யுர்சிலு ஸமாக அலைக்கும் மித்ராரா, தொடர்ந்து மழைகளை அனுப்புவான், உங்களுக்கு தேவைப்பட்ட மழைகளை அனுப்புவான். இம்திதுக்கும் பி அம்வாலிம் வ பனீன், செல்வங்களை கொடுப்பான், குழந்தைகளை கொடுப்பான் என்று இந்த அருள் வளங்கள் உங்களுக்கு வேண்டுமென்றால் நீங்க பாவம் சொல்ல பாவம் செய்யாத மனிதனெல்லாம் இருக்க முடியாது. எல்லா மனிதரும் சிறிய அளவிலோ பெரிய அளவிலோ பாவங்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறான் வந்து. ஆனா அந்த பாவங்களை செய்தவனா இது அந்த பாவத்தை அதுலேயே இருந்து விடாம உடனடியாக ரப்பிடத்துல என்ன செய்யணும், மன்னிப்பு கேட்கணும். இப்படி இந்த மன்னிப்பு கேட்பது என்பது நம்முடைய வாழ்வில் வளங்களை கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது என்பதை நாம் நினைவில் கொண்டு, நாம் இப்ப 4 விஷயத்தை சொன்னோம். இந்த 4 விஷயம் நம்முடைய வீடுகள்ல இருந்தனாக்கா இதை அகற்றிட்டு பாருங்க, உங்களுடைய வீட்டினுடைய நிலைமை எப்படி மாறுதுன்னு பாருங்க. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற பதிவுகள் நாம் தொடர்ந்து உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் வழங்கி கொண்டிருப்போம். இவைகள் பலனுள்ளதாக இருக்கிறது என்று கருதக்கூடிய நண்பர்கள் நம்முடைய சேனலோடு சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள் மற்றும் பெல் மற்றும் அந்த ஆல் பட்டன்களையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நாம் எப்போதெல்லாம் பதிவுகளை பதிவிடுகின்றோமோ அப்போதெல்லாம் அவைகள் உங்களை வந்து சேரும் என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.